ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நோற்றுச் சுவர்க்கம் பத்தாவது பாசுரம் நம்ம பார்க்கணும். பாசுர கணக்குல பத்தாவது, பாகவதர்களை எழுப்புறதுல அஞ்சாவதுன்ற கணக்குல வருது. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்றுச் சுவர்க்கம், நூற்று அதாவது இந்த பாவை நோன்பை வந்து நம்ம கடைபிடிக்கிறதுனால சுவர்க்கம் நமக்கு ஒரு சுகம் கிடைக்கும். அதாவது கிருஷ்ண பக்தி அப்படின்ற அந்த ஒரு சுகத்தை அனுபவிக்கலாம். அதனால மாற்றமும் தர அம்மனாய் அப்படின்ட்டு இங்க அம்மனாய்னு சொல்லி குறிப்பிட்டு எழுப்புறாங்க. அம்மனாய்னா கண்ணன் மேல ரொம்ப மிகுந்த பக்தி இருக்கக்கூடியவங்க அப்படின்ட்டு. ஏ அம்மனாய் மாற்றமும் தாராரும் வாசல் திறவாதார். அதாவது நம்ம இந்த நோன்பு கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? கிருஷ்ண பக்தின்ற அந்த அழகான சுகம் கிடைக்க போகுது. அதனால மாற்றமும் தாராரோ, எதிர்ச்சொல் பேசாம பதிலெல்லாம் பேசாம வாசல் திறவாதார், வந்து கதவை தர அப்படின்ட்டு சொல்றாங்க. நாற்றத்துழாய்முடி நாராயணன், அது ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் கோயிலே பாத்தீங்கன்னா சிறப்பானது வந்து துளசி மாலை. நாற்றத்துழாய்மடி அந்த வாசனை மிக்க அந்த துளசி மாலையை வந்து அணிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நாராயணன் நம்மால் போற்றப்பறைதரும் புண்ணியனால். நம்மளும் சாதாரணமான இடைச்சிகள் தான், ஆனா நம்மாலேயே வந்து சேவிக்கப்பட்டு பலன் தர போறார் நம்ம இந்த பாவை நோன்பு கடைபிடிக்கிறதுனால. அதனால பதில் பேசாம சீக்கிரம் வந்து கதவை தர. நீ என்ன இவ்வளோ கூப்பிட்டுட்டு இருக்கோம் தூங்கிட்டு இருக்க? ஒருவேளை அன்னைக்கு வந்து கும்பகர்ணன் வந்து யமன் கிட்ட போய் சேர்ந்தானே, அந்த கும்பகர்ணனோட தூக்கமே உனக்கு வந்துடுச்சா அப்படின்ட்டு கேக்குறாங்க. அதாவது கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் அப்படின்னா யமதர்மராஜா யமலோகத்துக்கு போய் சேர்ந்த கும்பகர்ணன் தோற்றும் உனக்கே. தோற்றும் அப்படின்னா ஒருவேளை உனக்கும் கும்பகர்ணனுக்கும் தூங்குறதுல போட்டி வச்சு அந்த போட்டியில வந்து கும்பகர்ணன் தோத்து போய் தன்னுடைய தூக்கத்தையும் உனக்கு கொடுத்துட்டு போயிட்டானோ, அந்த அளவுக்கு தூங்குறியே, தோற்றும் உனக்கே பெருந்தொழில் தான் தன்னை தன்னோட தூக்கத்தையும் உனக்கு கொடுத்து அந்த அளவுக்கு தூங்குற அளவுக்கு நீ வந்து இருக்கியே. ஆற்ற அனந்தலுடையாய், ரொம்ப போற்றத்தக்க ஒரு பக்தியில மயங்கி கிடப்பவளே. அருங்கலம் அப்படின்னா வந்து ஒரு ரேர் ஜுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு ஹாரம் பார்த்தீங்கன்னா மணி மணி மணியா இருக்கும், ஆனா அந்த நடுவுல பார்த்தீங்கன்னா ஒரு பெருசா ஒரு பதகம் போல இருக்கும். அது போல இருக்கக்கூடியவளே நீனு. ஏன்னா பக்தியில ரொம்ப மயங்கி கிடப்பவள், அந்த மாதிரி இருக்கக்கூடியவளே. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலூர் எம்பாவாய். தேற்றமாய் அப்படின்னா தூக்கத்துல இருந்து எழுந்து தடுமாறாம நல்ல தெளிவா வந்து உன்னோட ஸ்வரூபத்துல வந்து கதவை திறக்கணும் அப்படின்ட்டு ஆண்டாளம்மா தன்னோட தோழிகளோடு சேர்ந்து இந்த ஒரு பாகவத பண்ணை வந்து எழுப்புறாங்க. முன்னாடியே சொன்னா போல நம்ம வந்து தப்பா புரிஞ்சுக்க கூடாது. இங்க எல்லாருமே ரொம்ப போட்டி போட்டுட்டு தூங்குறாங்க, அவங்கள வந்து எழுப்புறது அப்படின்னு. ஆழ்ந்த அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள இருந்து கிருஷ்ண பக்தி தான் செய்யறாங்க, யாரும் நிஜமாவே தூங்கல. ஏன்னா மார்கழி மாசம் விடியற் காலையில எல்லாரும் செய்ய வேண்டியது அதுதான்றதுனால அதுதான் நடக்குது. இருந்தாலும் ஆண்டாள் வந்து கூடி இருந்து குளிர்வோம் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்தோட ஒவ்வொரு வீட்டு கதவா போய் தட்டி ஒவ்வொரு பக்த பெண்ணையும் ஒவ்வொரு பாகவத பெண்ணையும் வந்து எழுப்பி, வா எல்லாரும் சேர்ந்து போய் பக்தி செய்யலாம், சேர்ந்து போய் பகவானோட அருளை பெறலாம் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்தினால எல்லாரையும் போய் எழுப்புற மாதிரி இருக்கே தவிர நிஜமா யாரும் தூங்கல, எல்லாருமே கிருஷ்ண பக்தியில தான் இருக்காங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.